தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. நம்ம தேர்தல் அப்போ அந்த வாக்கை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது மட்டுமே அரசியல் கிடையாது. தேர்தல் நேரத்தில் நம்ம ஒரு நல்ல படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த படம் நன்றாக ஓடி விட்டுச்சு அப்படின்னா நமக்கு ஒட்டுமொத்த நபர்கள் வாக்குகள் செலுத்தி விடுவார்கள் அப்படிங்கிறது வெறும் வாக்கு அரசியலே தவிர மக்களுக்கான வாழ்க்கைக்கான ஒரு அரசியலாக யாரும் கவனிக்க மாட்டார்கள். ஸோ இதை வந்து இளைய தலைமுறைகள், ரசிகர் மனப்பான்மையில் இருக்கின்ற நபர்கள் வந்து கவனிக்காம இருக்கலாம். ஆனால் வந்து வாழ்வாதாரங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற தினசரி மக்கள் அன்றாட காட்சிகள் இதை வந்து உற்று கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். யார் வாழ்க்கைக்கான அரசியலை பார்க்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படிதாங்க இன்றைய தினம் பார்க்கும்பொழுது மயிலை பகுதியில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்கள் சார்பாகவும் பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு பதாகையும் வைத்திருக்கிறார்கள். அதே போல அங்குள்ள முக்கிய பகுதியில் வந்து வால் போஸ்டருமே அடித்து ஒட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லி அந்த பதாகைகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அவர்களுக்கான வாழ்க்கைக்கு என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த சில நாட்களாகவே பார்த்துட்டோம் அப்படின்னா சென்னை பட்டினப்பாக்கம் பகுதியில் உள்ள மீனவ மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட பூர்வீக வாழ்விடங்களை அம்மக்களிடம் மீண்டும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா பேசி வந்திருக்காரு. அதே போல எழுதியுமே வந்திருக்கிறார். பல இடத்துல பேட்டிகள் கேட்கும் பொழுதுமே வந்து பல பத்திரிகைகளை சந்திக்கும் பொழுதுமே இந்த கோரிக்கை முன்வைத்து சொல்லி வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இதற்கெல்லாம் நான் சீமான் அவர்களுக்கு நாங்கள் நன்றி பாராட்டி ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த கிராம மக்களை வந்து ஒரு பதாகை வைத்திருக்கிறார்கள். ஸோ அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு வாசிச்சு காமிக்கிறேன். முள்ளிக்குப்பம், சீனிவாசபுரம் மற்றும் முள்ளிமாநகர் மீனவ மக்களுக்கு சொந்தமான சர்வே எண் 4592 மற்றும் 4593 ஆகிய எங்களின் பூர்வீக நிலத்தை அவர்களுக்கே திரும்ப ஒப்படைக்க கோரி பத்திரிகை வாயிலாக அறிக்கை வெளியிட்ட செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றி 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 அப்படிங்கிற மாதிரி அந்த பதாகையில் அமைக்கப்பட்டிருக்குது. ஸோ இதை பல இடங்களில் நம்ம கவனிக்கவே முடிந்ததுங்க. அதாவது வெறும் வாக்குக்கான அரசியலை பார்க்கின்றவர்களாக இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பனையேறும் தொழில் செய்கின்ற அத்தனை உறவுகளுமே வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கான வாழ்வாதாரம் வந்து தடைப்பட்டு நிற்கிறது அப்படிங்கிறதுனால உடனடியாக அங்கு சென்று போராட்டங்கள் கலந்து கொண்டார், அவர்களுடைய அந்த விழாக்களில் கலந்து கொண்டார் அப்படின்னு பார்க்க முடிந்தது. அதே போல மற்றும் ஒரு பக்கம் மீனவ சமூக மக்களுடைய இங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, அவர்களை அவர்களுக்கான நிலங்களை விட்டு அப்புறப்படுத்துகிறார் அப்படின்னா அவர்களுக்கான பிரச்சனைக்கும் போது குரல் கொடுக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடிந்தது. ஸோ இப்படி எல்லா பக்கத்துல இருந்துமே அவருக்கான ஆதரவுகள் அப்படிங்கிறது பெருகி வருகிறது அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடிந்தது. உறவுகளை, இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.